Pandian Store சீரியலை பொறுத்தளவு இப்ப தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனை கொண்டு வந்துட்டாங்க. இப்ப thangamayil பயங்கரமா பயந்துகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா லாக்கர்ல இருக்கிற நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு வர்றதுக்காக நம்ம gomathi யும் gomathi யோட பெரிய பொண்ணும் போயிருக்காங்க இல்லையா? அது ஏற்கனவே கருத்து போனாப்புல மாறிக்கிட்டு வருது. இப்ப இன்னும் கருத்து போயிருந்ததுன்னா வசமா மாட்டிக்குவோம், எல்லாமே டூப்ளிகேட் நகையா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிரும் இல்லையா? அதனால போன் பண்ணி தன்னோட அம்மா கிட்டயும் அப்பா கிட்டயும் சொல்லி ரொம்பவுமே புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க thangamayil. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராஜியும் புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னத்துக்காக புலம்புற புலம்புறாங்க அப்படின்னா, கண்ணனை பிடிக்க முடியலையா, கண்ணன் எப்படியோ தப்பிச்சுட்டான் இல்லையா, அதை நினைச்சு புலம்பிக்கிட்டு இருக்கிறாப்புல. நம்ம kathir பார்த்துட்டு நம்ம ராஜிக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுதே அங்க meena என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ meena என்ட்ரி கொடுக்குறப்ப வந்து பாத்தீங்கன்னா, என்ன நீங்க ஏதோ ரகசியமா பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நம்ம ராஜியும் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே நம்ம meena கிட்ட சொல்லிடுறாங்க. ஒருவேளை போலீஸ் இங்க விசாரிக்க வந்தாங்க அப்படின்னா அந்த கல்யாண மேட்ரும் தெரிய வருமே அப்படின்னு meena raaji கிட்ட சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வரமாட்டாங்கக்கா, பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க thangamayil வந்து வெளியில வந்து எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நகையை எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான். ஸோ அதே மாதிரி கொஞ்ச நேரத்துல நம்ம gomathi யும் gomathi யோட பெரிய பொண்ணும் வந்துடுறாங்க. ஸோ இங்க என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வேற எதையோ நினைச்சு கோவமா வராங்க. thangamayil நம்மளோட மேட்ரு தான் வெளியில வந்துருச்சாட்டுக்கு அப்படின்னு பயந்துகிட்டு இருக்கிறாங்க. கடைசியாக நம்ம gomathi யோட பெரிய பொண்ணோட மாமியாவை பத்தி தான் பேசிக்கிட்டு வந்திருக்காங்களாட்டுக்கு. ஸோ ஃபைனலா என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, pandiyan என்ட்ரி கொடுத்து நம்ம ராஜியை கூப்பிட்டு, ஆமா நேத்து நீ எங்க போன, தெருவுல ஏதாச்சும் வீர சாகசம் பண்ணியாமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. எல்லாருமே ஷாக்கிங்கா நிக்கிறாங்க. இதோட இன்னிய எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.